அனுப்பிய சகோதரர்களே அல்லாஹ் குரானில் சொல்கின்றான் யாயுள் ஆமனும் ஹுது ஹிதரக்கும் நம்பிக்கை கொண்டவர்களே எல்லா வகையிலும் விழிப்புணர்வுடன் இருங்கள் ஏமாளியாக ஒரு மூமின் இருக்கக்கூடாது யாரும் எளிதில் வந்து ஏமாற்றக்கூடிய வகையில் நாமோ இருக்கக்கூடாது ஒரு மூமின் இருக்கக்கூடாது இன்றைக்கு எஸ்ஐஆர் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது இது முஸ்லிம்களை இலக்காக ஆக்கித்தான் கொண்டு வரப்படுகின்றது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்று கொண்டு வந்திருக்கிறான் இதுல அவன் ரொம்ப அநியாயங்கள் இழைச்சிருக்கிறான் அந்த ஃபார்ம் தர்றான் அந்த ஃபார்மும் இணையதளத்திலிருந்து சர்வ சாதாரணமாக டவுன்லோட் பண்ண முடியும் ஆனால் அந்த வாசனை எல்லாம் அடைச்சி வச்சிருக்கிறான் அதுல தப்பு வந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறான் பிஎல்ஓன்ற வச்சுட்டுருக்குறாங்க அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அப்படின்னு வச்சுருக்குறாங்க அவர் வந்து நம்மள்கிட்ட வந்து வாங்கிக்கிருவார் அதெல்லாம் வரமாட்டார் நீங்கள் தான் பார்த்து போய் என்ன செய்யணும் கொடுக்கணும் சரியாக நிரப்பி அவன் அப்படி போனான்னு வைங்க நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்க அடுத்த நாடை பாருங்கன்றுவான் அல்லது வங்கதேசத்துக்கு போங்க அதுக்கு தான் இவன் வச்சுருக்கிறான் அவ்வளோ அதுவும் ஒரு மாதம் டைங்க ஒரு மாதம் டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறான்னா சாதாரணமான விஷயம் இல்லை பல பேர்கள் கேட்கும்போதும் இன்னும் வரலங்க இதே போல ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்தாங்க அதுக்கு என்ன மதிப்பு இருக்குங்கிறீங்க ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அங்கே சாப்பாடு அதனால் நல்ல மண்டையில் நினைவில் இருக்கும் இது அதை பற்றி கவலையே படலை அப்படிலாம் இருக்காதிய இது நம்முடைய வாக்குரிமை சோதனை கிடையாது வாழ்வுரிமை சோதனை டெஸ்ட்டு வைக்கிறான் நீங்கள் சரியாக இருக்கிறீங்க அதுக்குள்ளான ஆப்ஷன் எல்லாத்தையுமே அடைச்சி வச்சு சில குறிப்பிட்ட அளவில் உள்ள மக்கள் தான் அதை நிரப்ப முடியுங்கிற அளவில் வச்சிருக்கிறான் மெத்தனமாக இருக்காதீ நாலாம் தேதி கடைசி தேதி என்று சொல்லியிருக்கிறான் டிசம்பர் நாலு வரைக்கும் அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம் ஏன்னா இவன்ட கொடுத்து அவன் அதை அப்லோடு பண்ணவன் இருக்குது அப்போ இவ்வளோ பெரிய சிரமங்கள் இருக்குது அதில் உள்ள அந்த விஷயத்தில் நீங்கள் மெத்தனமாக இருக்காதீங்க தவறில்லாத அளவிற்கு அதை கொடுங்க அது பியன் ஓட்ட கொடுத்தா தான் முடியும் இதில் கடுத்து அவன் டிசம்பர் ஒம்பது மாதிரி வரைவு வாக்காளர் அந்த பதிவேட்டை வெளியிட்டுறதுக்கு இருக்கான் அதில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள் இருந்தால் பிளச்சம் இல்லைன்னா பதிமூணு ஆவணங்களை காட்டணும் அது என்ன செய்யிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முந்தி பிறந்தவங்க கொடுக்க வேண்டியது என்னங்கிட்டா அவங்களுடைய பர்த் டேட் கொடுத்தா போதும் ஆயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னால பிறந்தவங்க அவங்க பிறந்த தேதியும் வாப்பா அம்மாவில் யாராவது ஒரு ஆளுடைய பிறந்த தேதியும் கொடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னால பிறந்தா அவங்க பர்த் டேட்டு அவ உண்மை பர்த் டேட்டு அவ வாப்ப பர்த் டேட் மூணையும் சேர்த்து கொடுக்கணும் அவன் கேட்கிற அடிப்படையில் அதெல்லாம் இருக்கணும் இந்த மாதிரிலாம் சோதனை இல்லாமல் தப்பிக்கணுமானா இப்போ நம்ம சரியாக விட்டோம் என்றால் அந்த பிரச்சனை இருக்காது இதை கவனத்தில் வச்சுக்கோங்க அல்லாஹ் அருள் சிவானாக ஆஹுதாவானா அன் அகமது இல்லாயிரம் அசலாம் அல்லாஹ் வரமத்துல்ல வராஹா அக்பரு